Hello everyone, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning, good afternoon, good evening. Okay, இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு ஒரு வார்த்தை பார்க்க போகிறோம். ஸோ அந்த வார்த்தை என்ன நீங்கள் கண்டுபிடிங்க. ரெடியா? பாலிண்ட்ரம். பாலிண்ட்ரம். ஸோ எப்படி அதை எழுத்து கூட்டுறதுன்னு தெரிஞ்சுதா? அப்படின்னா என்ன எழுத்து, அப்படின்னா அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் எல்லாம் புரிஞ்சுதா உங்களுக்கு? Well done. Palindrome. Oh, so palindrome, P A L I N D R O M E, palindrome. So today is palindrome. Do you know what does I mean? அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? டுடே வந்து இன்னைக்கு நான் பாலிண்ட்ரம்னு சொல்கிறேன். அப்படின்னா என்ன பொருள்? ஓகே, முதல்ல பாலிண்ட்ரம்னு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த வார்த்தையை திருப்பி போட்டாலும் அந்த ஸ்பெல்லிங் அதே மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அதே பொருள் வந்து அஹ், அதையும் கொடுக்கலாம் உங்களுக்கு. ஆனால் திருப்பி போட்டால் அதே வார்த்தை திரும்பி வரணும். ஸோ உதாரணத்துக்கு இங்கிலீஷில் சொல்கிறேன், மம் அப்படின்னு சொன்னால் மம், எம்யூஎம். அதை திருப்பி எழுதுனீங்கன்னு சொன்னாலும் என்ன வரும்? மம் தான் வரும். அதான் பாலிண்ட்ரம். ஸோ இன்னைய தேதி வந்து twenty fifth of July two thousand twenty five. நம்ம வந்து டூ தௌசண்டை விட்டுருவோம். அப்போ அதை திருப்பி எழுதிங்கன்னா அதே தான் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ பாருங்கள், twenty five July seven twenty five. அதை திருப்பி எழுதுனீங்கன்னா எப்படி வரும்? அதே தான் வரும் இல்லையா? ஸோ வழக்கமாக நம்ம போடுறது இருந்தால் twenty five zero seven twenty five எழுதுவோம். ஆனால் இந்த பாலிண்ட்ரமுக்காக வந்து நான் இப்படி எழுதியிருக்கேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எழுதாமல். ஸோ இப்போ மம்ன்ற வார்த்தையை பாருங்கள், எம்யூஎம். இதை திருப்பி எழுதுனீங்கன்னு சொன்னால் அதே தான் வரும். ஸோ டாட் எழுதினாலும் அதே தான் வரும். சிஸ், சிஸ்னால் என்னதுன்னா சிஸ்டரை வந்து இங்கே ஷார்ட்டாக வந்து இங்கிலீஷில் வந்து நம்ம சிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ தமிழில் சொல்கிறது இருந்தால் சகோதரி சொல்லுவோம் இல்லையா? ஆம், இதே வந்து ஆம், அதாவது வந்து இங்கிலீஷில் வந்து சிஸ்டர் வந்து தங்கச்சியாகவும் இருக்கலாம், அக்காவாகவும் இருக்கலாம், எல்லாமே சிஸ் தான் சொல்லுவோம். Okay, if so palindrome. Palindrome means that you have to, you know, turn turn the word back and you will get the same word. That's why it is, yeah. Um, so if anybody is learning Tamil, so mum, uh, if mum, you say amma, amma. So I have written that in um, English as well, how to pronounce it, amma. So ah, imma, amma. Appa, a, ippa, appa. And then sis, sagodri, but that's a very big word. So for today, you can learn it, amma and appa. So if you have to say in French the same word, but the pronunciation is different, palindrome, palindrome. But in English, palindrome. In French, palindrome. நீங்கள் வந்து இப்போ தமிழ்லேயோ இல்லை இங்கிலீஷ்லேயோ ஏதானும் பாலிண்ட்ரம் வேர்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. See you then. Bye.